ஆமா, அழகனை பத்தி எனக்கு ஃபுல்லா தெரியும். வீட்டுல என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு அது போய் சொல்லாத என்கிட்ட. என்ன நடந்தது உண்மையை சொல்லு. அழகன் யாரு, அங்க என்ன நடந்தது எல்லாம் விசாரிச்சுட்டு தான் நாங்க இங்க உட்கார்ந்துருக்கோம். புரியுதா?
வேலை பார்க்குற இடத்துல தான் போட்டாங்க.
நீ பேசாம இருமா, பேசாம இருமா.
என்னன்னு சொல்லுமா நீனு.
இல்லைன்னா எந்திரிச்சு போயிடுங்க. போய் சொல்றீங்கன்னா.
போட்டாங்க.
போட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் நிறுத்திட்டாங்களா போலீஸ் ஸ்டேஷன்ல?
ஆமாம்
இந்த பையன் தானே அழகன்?
ஆமாம்.
யாரெல்லாம் வந்திருந்தாங்க? இவங்கெல்லாம் வந்திருந்தாங்களா?
ம், யாரும் வரல. அம்மா மட்டும்தான்.
பாட்டிக்கெல்லாம் சொல்லாம பண்ணாங்களா? உங்க சித்தி சித்தப்பா இருந்தாங்களா?
யாரும் வரல.
யாருமே இல்லைங்கம்மா,
அப்ப இது யாரு?
கேட்கட்டும், அவங்க கேட்குறாங்க.
யாருமே இல்லை.
நீங்க
யாருமே நாங்கள் வரல.
சரி இருங்க இருங்க.
பேசக்கூடாது, நீங்க வாய் திறக்க கூடாது. இது யாருமா?
நீ சித்தி.
இவங்க வந்திருந்தாங்களா?
ஆஹா, வரல.
இந்த பையன் என்ன பண்றான்? இப்ப தொடர்பு இருக்கா அவங்களோட?
ம் ம்.
டச் இல்லை. புரிஞ்சுதாமா? இங்க வந்து உட்கார்ந்து பேசுறதுன்னா உண்மையை பேசணும். ஒரு விஷயத்துல கூட பொய்ய சொல்லியாச்சுன்னா அப்புறம் நான் பேசி பிரயோஜனம் இல்லை.
அது இருக்குங்க.
முட்டாளுங்களா நாங்க இங்க உட்கார்ந்து விசாரிக்காமையா வந்து உட்கார்ந்துருப்போம்?
ஆமாம், பொய் சொல்லக்கூடாது. எதாக இருந்தாலும் உண்மையை சொல்லணும். எதாக இருந்தாலும் உண்மையை.